அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது முதலமைச்சர் கன்னத்தில் பலாரென அடித்த ஒரு சம்பவம். கேட்கவே அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு முதலமைச்சரை நெருங்கி கிட்ட போய் தாக்க முடியுமா? எவ்வளவு பாதுகாப்பு, அதையும் தாண்டி இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது எங்கன்னா டெல்லியில் தான். டெல்லியில் முதல்வர் ரேகா குப்தா, பாரதிய ஜனதா முதல்வர் தான் தாக்குதலுக்கு உள்ளானது. முதல்வர் ரேகா குப்தா மீது இவருக்கு என்ன கோபம்? அட்டாக் பண்ணினவர் யாருன்னா ராஜேஷ் பாய் கிஞ்சி சகாரியா. இவருக்கு சொந்த ஊர் ராஜ்கோட், குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராஜ்கோட் தான். இந்த சம்பவம் டெல்லி முழுவதும் பெரிய பரபரப்பாக்கிட்டு வழக்கம் போல் அரசியல்வாதிகள், எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய ஆரம்பித்தாங்க. ஒரு முதல்வருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எப்படின்னு எதிர்க்கட்சிகள் அரசியல் தான் பண்ணுவாங்க. இந்த சம்பவத்தில் கோட்டை விட்டது முதல்வர் ரேகா குப்தாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் தான். முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிச்சிருக்காரு. டெல்லி முதல்வர் பதவி என்பது ஒரு ரப்பர் ஸ்டாம்பு மாதிரி தான். மத்திய அரசு அனுமதி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஊரில் மாநகராட்சி மேயர் பதவி மாதிரி தான். மத்திய உள்துறை அமைச்சக கட்டுப்பாட்டில் தான் பாதுகாப்பு, போலீஸ் உட்பட பல துறைகள் இருக்கும். இதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால், ஷீலா தீட்சித்னு இந்தியா முழுவதும் பிரபலமானவங்க டெல்லி முதல்வர் பதவியில் இருந்திருக்காங்க. நான் ஒரு முறை டெல்லி போயிருந்தேன். அப்போ என்னை அழைச்சி கொண்டு போன ஒரு வழிகாட்டி ஒரு இடத்துல டீ குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ ஒரு வீட்டை காண்பிச்சு இதுதான் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட வீடுன்னு சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு முதல்வர் வீட்டுக்கு முன்னாடி நம்ம சர்வசாதாரணமாக வந்துட்டோமா, நம்ம இந்தியாவில் தான் இருக்கோமான்னு கூட சந்தேகமாக இருந்தது. முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் எவ்வளவு எளிமையாக இருக்கார். ஆம் ஆத்மி கட்சி சாதாரண மனிதன் அதிகாரத்துக்கு வந்துட்டார். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத் வழியாக தமிழ்நாடு வர ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற போகுதுன்னு நினச்சா மதுபான ஊழலில் சிக்கி முதல்வராக இருக்கும்போதே ஜெயிலுக்கு போய் ஆட்சியையும் இழந்து பதவியையும் பறி கொடுத்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவாலோட அமைச்சர் மணிஷ் சிசோடியா செய்த ஊழல் ஆம் ஆத்மி கட்சியவே காவு வாங்கிட்டு 70 இடங்களில் 68 இடம் வெற்றி பெற்று முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவாலோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சு வச்சதே மதுபான ஊழல். இதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் தான் ரேகா குப்தா. ரேகா குப்தா காலை 7 மணி அளவில் தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் பொதுமக்களை சந்தித்து சந்தித்து கொண்டு இருந்திருக்கிறார். பொதுமக்களிடம் குறை தீர்ப்பு கூட்டம் போல மக்களிடம் வரக்கூடிய புகார்கள் என்ன என்பது போல கேட்டு பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போ அங்கே ஒரு நபர் 8 மணி அளவில் ஒரு பயங்கர சத்தம் எழுப்பி கோஷம் போட்டுக்கொண்டு முதல்வர் ரேகா குப்தாவை கடுமையாக தாக்கியிருக்கிறார். இதில் முதல்வர் ரேகா குப்தாவுக்கு முகம் மற்றும் தலை பகுதியில் காயம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக முதல்வர் ரேகா குப்தா மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். பிறகு அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை விசாரணையில் அவர் பெயர் ராஜேஷ் கிம்ஜி சக்காரியா என்றும் இவர் ராஜ்கோட்டை சேர்ந்தவர், 41 வயதான நபர். இவர் கையில் நீதிமன்ற ஆவணங்கள் இருந்ததாகவும் உறவினர் ஒருவர் சிறையில் இருப்பதாகவும் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என கூறி அந்த ஆவணங்களை முதல்வர் இல்லத்துக்கு எடுத்து வந்ததாகவும் அங்கு இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இவர் கூறியிருக்கும் தகவல் உண்மைதானா, இவர் ராஜ்கோட்டில் இருந்து வந்தவர்தானா போன்ற தகவல்கள் உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த தாக்குதலுக்கு உண்மையான காரணம் என்ன என்று காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதல் தொடர்பாக டெல்லி கமிஷனர் உள்துறை அமைச்சகத்துக்கு விளக்கமாக தகவல்களை வழங்குவார் என கூறப்படுகிறது. டெல்லி காவல்துறையினர் நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருகின்றனர். ஆகையால் மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன நடந்தது என்று விரிவாக விளக்கம் அளிப்பார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. பொதுமக்களை முதலமைச்சர்கள் சந்திக்கிறதே இல்லை. அப்படி சந்தித்து மனு கேட்குற ஒரு முதலமைச்சருக்கு இந்த மாதிரி சில தாக்குதல் நடந்தால் எப்படி அப்புறம் அவங்க முதல்வர் வேலையை செய்ய முடியும்?
Delhi Chief Minister Rekha Gupta was allegedly attacked during a Jansunwai public meeting at her new Civil Lines residence on Wednesday. The attacker allegedly entered her camp office posing as a complainant.
சில பேர் செய்கிற தவறு நிறைய பேருக்கு பாதிப்பு உண்டு பண்ணும்.
Sources present at the office said the man approached her with a complaint during the meeting, which starts at 8 a.m., said party sources.
இந்த Zakaria அந்த ராஜ்கோட்டை சேர்ந்தவன் செஞ்ச கிறுக்குத்தனத்தினால அங்கே பொதுமக்களுக்கு தான் அதிக பாதிப்பு.
The accused, Rajesh Bhai Kimji Bhai Sakaria, 41 years old, from Rajkot, Gujarat, has been apprehended and his questioning is underway, a police officer said.
இனி அவர் அன்றாட வேலைகளை பொதுமக்கள்கிட்ட மனு வாங்குறதுலலாம் இனிமேல் பாதுகாப்பில் கெடுபிடி காட்டுவாங்க. okay friends, மீண்டும் வேற ஒரு செய்தியில் சந்திப்போம்.
The police officer said, and I quote, "The accused was in the queue and showed
delta 7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.